மக்களை, இந்த வாரத்துக்கான முழு நாமினேஷன் முடிவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஏன்னா இப்போ தான் லைவ்ல வந்து முடிஞ்சுது. ஸோ டோட்டலாக 12 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமினேட் ஆயிருக்காங்க. ஆக்சுவலாக ப்ரோமோ 1ல பார்த்துருந்தீங்க அப்படின்னா 5 பேர் தான் வந்து நாமினேட் ஆயிருப்பாங்க. நான் அப்பயே வந்து சொன்னேன், இருக்கு இருங்க, சம்பவம் இன்னும் பெருசாக வந்து இருக்குது. ஏன்னா இவங்க அவங்கள, அவங்க இவங்கள அப்படின்னு சொல்லி தாக்கி சொல்லுவாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேராவது வருவாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் 12 பேர் வந்திருக்காங்க. இந்த 12 பேரில் ஒரு ஆளை மட்டும் விட்டுருங்க, மீதி 11 பேர் கம்பல்சரி வந்து வருவாங்க. அந்த ஒரு ஆள் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் போட்டியெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த நாமினேஷன்ஸை வந்து நடத்திட்டாப்புல பிக் பாஸ் அவர்கள். ஸோ நடத்துறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னா, இந்த மாப்பிங் மாயாவிஸில் இருக்கக்கூடிய 5 பேர் தானே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தலைவர் போட்டியில் வந்து பங்கு கொள்ள போகிறாங்க. ஸோ இப்போதைக்கு நாமினேஷனில் வந்தால் அந்த நாமினேஷன் லிஸ்ட்லேயே வந்து நீங்கள் இருப்பீங்க. இந்த 5 பேரில் யார் வந்து தலைவராக வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அந்த நாமினேஷன் லிஸ்ட்லேருந்து விடுவிக்கப்படுவீங்க அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 1ஆக சாண்ட்ரா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. நம்பர் 2 பிரஜன் அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. நம்பர் 3 திவ்யா, நம்பர் 4 கம்ருதீன், ஐந்தாவதாக கனி அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அண்ட் ஆறாவதாக FJ அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ FJ அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் நாமினேஷனில் ரொம்ப நாள் கழித்து வராப்புல மனுஷன். இவரெல்லாம் தூக்கி வெளியே போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கெமியை தூக்கி வெளியே போட்ட மாதிரி தூக்கி போட்டுருங்கப்பா, கேட்டால் பட வாய்ப்பு ஏதோ ஒன்று வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செய்து இரிட்டேஷன் தாங்க முடியல. நல்லவன் மாதிரி ஒரு போர்வையை போட்டு நடிக்கிறான் பாரு, வேற மாதிரி பண்ணுறான். இதுவே பாரு பண்ணியிருந்தா, இதுவே வேற யாராவது பண்ணியிருந்தா எப்படி போட்டு கிழிச்சு தொங்க விட்டுப்பாங்க தெரியுமா? ஆனால் இவெல்லாம் அதை தான் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அமைதியாக இருக்காங்க. என்ன பண்ணுறது, அப்படி தான் இருக்குது. ஏழாவதாக விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமினேட் ஆயிருக்காங்க. எட்டாவதாக அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆயிருக்காங்க. ஒன்பதாவதாக ரம்யா ஜூ அவர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க. இந்த பொண்ணெல்லாம் எதுக்கு நாமினேஷனில் போடுறீங்க? எனக்கு புரியல. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் அறிவு புத்தியே இருக்காதா? சொல்லுங்க பார்க்கலாம். அதுதான் எப்படி நாமினேட் பண்ணாலே அந்த பொண்ணு தான் சேவ் ஆகி சேவ் ஆகி வருது. 50 நாட்கள் கடந்துருச்சு. ஸோ இன்னும் ஒரு 7 நாள் கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு 57 நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது எதுக்காக அந்த பொண்ணை நாமினேட் பண்ணி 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 திரும்பியும் அதை தூக்கி அந்த சோஃபாவில் மறுபடியும் உட்கார வச்சிடுறீங்க? இன்றைக்கி வேற காலையிலே பிக் பாஸ் அவர்கள் புகழ் வேற, அப்படியே காலையிலே பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க ரம்யா அவர்களே அப்படின்னு சொல்லி ஜொல்லு வேற விட்டுட்டு இருக்காரு. ஓயாயோ. பத்தாவதாக வியானா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆயிருக்காங்க. 11வதாக அரோரா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. 12வதாக பாரு அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ பாரு, சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா இந்த 4 பேரும் கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு விதி. இதுக்கப்புறம் இல்லை, இந்த சீசன் த்ரூ அவுட் சீசன் முழுக்கவே இந்த 4 பேர் இருக்காங்க அப்படின்னா எவிக்ட் ஆகாமல் கம்பல்சரி இந்த 4 பேரும் நாமினேஷனில் வந்துருவாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இவங்க பண்ண சம்பவமெல்லாம் அந்த மாதிரி. ஓகே, ஸோ எனக்கு என்னென்னா FJ வாசமாக வந்து மாட்டியிருக்கான். ஓகே, அரோரா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக ஸ்கோர் வாங்குறாங்க. FJ அவர்கள் எப்பவுமே அப்படி தான் டம்மி பீஸாக தான் வந்து இருந்துட்டு இருக்கான். அவனுக்கு பெருசாக வந்து வாக்குகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அமித் அவர்களும் ரொம்ப கம்மியாக தான் வந்து வாங்குவாங்க. அண்ட் வியானா, ஓகேவா? ஸோ இந்த 4 பேரில் தான் எனக்கு என்னமோ ஒரு டவுட் இருக்குது. இதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆள் வந்து எவிக் பண்ணி வெளியே அனுப்ப போகிறாங்க அப்படின்றது தெரியுது. ஓகே, அதே போல் அந்த மாப்பிங் மாயா ஹவுஸ்லேருந்து 4 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. பிரஜன், கம்ருதீன், FJ, Vikram இவங்க 4 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. பட் இன்கேஸ் இந்த 4 பேரில் யாராவது ஒரு ஆள் தலைவர் ஆகுறாங்க அப்படின்னா மேபி அவங்க நாமினேஷன் பட்டியலேருந்து வெளியே வந்து அவங்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நாமினேஷன் அப்டேட். குயிக்காக வந்து சொல்லி முடிச்சிட்டேன். ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.